முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. வெள்ளானைக் கிரை போற்றுவார் ஒரு புள்ளாடற் கொடி ஏற்றுவார் வேதம் பரவும் பாதர் வைகுண்டர் வீரர் அழகர் முக்கூடலார் உள்ளூர் பண்ணை வயலுளே தெற்கு வெள்ளூர் பள்ளி வெயிலியும் உளக்குடி பள்ளி உடைச்சியும் மேல களக்குடி பள்ளி சடைச்சியும் தள்ளாடிக் கொண்டு நடச் செய்தே பள்ளர் துள்ளாடி கூட்டம் இடச் செய்தே தையலி மகள் பொய்யலி கிட்டச் சாடி பெரியான் ஓடிப்போய் கள்ளாலுற்றது மீறியே நிலை கொள்ளாமல் தடுமாறியே காப்பை காட்டென்று கையை பிடிக்கும் கோப்பை பாரும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: வெள்ளை யானையான ஐராவதத்தை உடைய இந்திரனால் போற்றி வணங்கப்படுபவர், கருடக் கொடியை கொண்டவர், வேதங்கள் பணிந்து வணங்கும் பாதங்களை உடையவர், வீரராகிய முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரான திருமாலின் முக்கூடல் நகரிலிருக்கும் வயலுக்குள் வெள்ளூர் பள்ளி வெயிலி, உளக்குடி பள்ளி உடைச்சி, மேலக்குடி பள்ளி சடச்சி ஆகியோர் கள்வெறியால் தள்ளாடி கொண்டு நடவு செய்கிறார்கள். பள்ளர்கள் அனைவரும் துள்ளி குதிக்க தையலி என்னும் பள்ளியின் மகளான பொய்யிலி என்பவளை பிடிப்பதற்காக பெரியோன் என்பவன் ஓடிச் சென்று கள் குடித்ததால் ஏற்பட்ட மயக்கம் மிக நிற்க முடியாமல் தடுமாற்றமடைந்து அவளது கையை பற்றி கொண்டு உன்னுடைய காப்பினை காட்டுவாயாக என்றும் கூறும் அவனது திறமையை பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் நூற்றி முப்பத்தி இரண்டு. சிறு கண் வேழமொரு வெண்துயரம் தீர்த்து முன்னின்று காத்தவர் திரு முக்கூடல் அழகர் பழைய திருவிளையாட்டு புரவிலே குறுவை அறு தாளடியையும் பள்ளர் பரவி உழுத தடியையும் குழப்பி பரம்பு தடவி காலிட்டு குழப்பி சம்பா நடச் செய்தே மருகி மருகி சருவ குடும்பன் மச்சினி கூளை பிச்சியை வா வென்றான் அவள் போ என்றாள் இவன் மறித்தான் அவள் பின் பிரித்து போய் தருகி அருகங்கொடியிலே அடிதட்டி விழுந்த மட்டிலே தலையை தாங்குறா போலவே குத்து முலையை தாங்குறான் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: சிறிய கண்களையுடைய யானை படுகின்ற துயரத்தைக் கண்டு அதனை காத்து அருள் தந்து காத்தவரான முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரான திருமாலின் திருவிளையாடல்கள் நடக்கும் வயல்களில் குறுவை பயிர் அறுவடை செய்த பின்னால் சம்பா பயிர் நடுவதற்காக பள்ளர்கள் உழுத நிலத்தில் பரம்படித்து சமப்படுத்தி ஏர்க்காலால் உழப்பி சம்பா நடவு செய்ய செய்திருக்கிறான் பள்ளன். அங்கே சருவ குடும்பன் கள் குடித்ததால் மயக்கம் கொண்டு தன் மச்சினியான கூளை பிச்சியை வா என்று அழைக்க அவள் மாட்டேன் என்று விலகி ஓட அருகம்புல் கொடியில் கால் தடுக்கி விழவே அவளது தலையை தாங்கிக் கொள்வது போல குத்திட்டு நிற்கும் அவளது முலைகளை தாங்குகிறான் பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் நூற்றி முப்பத்தி மூன்று. பத்து தலையும் அரக்கன் புயமும் தத்த கணை ஒன்று ஏவிய பருவ புயலின் உருவத்தழகர் பண்ணை கண்ணாறு நடை செய்தே முத்த குடும்பன் பெற்ற பொத்தணி மொண்டி சோரன் மாறனூர் மூக்கி தமக்கை காக்கி கருப்பி மூவிக்கு இளைய நூவி தன் குத்து முலையும் முத்து நகையும் குறிக்கிறான். அந்த சிறுக்கியும் கூசி பார்க்கிறாள். அதற்கு அவன் மெல்ல பேசி பார்க்கும் ஆசையால் எத்த துணிந்தே அதட்டு இவள் முன் ஏற்காலை விட்டு நோக்காலை எடுக்கிறா போல கிட்ட கிட்ட போய் அடுக்கிறான் பாரும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: பத்து தலைகளை உடைய அரக்கர்களின் தலைவனான இராவணனின் பத்து தலைகளையும் தோள்களையும் வெட்டி வீழ்த்த அம்பினை எய்தவர். கார் மேக நிறத்தவரான அழகரான திருமால் பண்ணையில் பள்ளர்களை நடவு செய்ய செய்திருக்கிறார்கள். வயலில் மூத்தன் என்னும் பள்ளன் பெற்றெடுத்த பூசணிக்காய் போல பெருத்த நொண்டியான பெண் மோகம் கொண்டவன் மாறனூர் பள்ளியான மூக்கியின் தங்கைகளான காக்கி, கருப்பி, மூவி என்பவர்களுக்கு இளையவளான நூவியின் குத்திட்டு நிற்கும் முலைகளையும் முத்து போன்ற சிரிப்பினையும் உற்று நோக்குகிறான். அவளும் வெட்கங்கொண்டு பார்க்கிறாள். ஆசையினால் சீண்டி பார்க்க நினைத்து அவளை ஏமாற்ற எண்ணம் கொண்டு ஏரை அருகே நடத்தி சென்று அவள் முன்பு ஏரை செலுத்தி அதட்டி காலை எடுப்பது போல் நெருங்குகிறான். பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் நூற்றி முப்பத்தி நான்கு. செழும் திருப்பதம் தொழும் தவத்தினர் சித்தமுருகி நித்தமும் தேட வரும் முக்கூட அல அழகர் சிற்றாற்றுக் காற்பற்றிலே உழு தொழிற் படு பழந்தொழி புனல் உடைச்சு முடங்கல் நடச் செய்தே ஒண்டி வயிற்று பண்டி பானை தொண்டி கள்ளை மண்டியே எழுந்த நெட்டையன் கழுந்து மொட்டையன் இருவ குடும்பன் மருமகன் ஈச்ச குடும்பன் பாச்ச காலை எட்டி முட்டி தட்டியே கொழுந்தி பக்கத்தில் விழுந்த தற்கவள் கூட பிறந்த மாடன் போய் கொண்டையை பிடித்து இழுக்கிறான். வம்பு சண்டையை பாரும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: வளமை பொருந்திய பாதங்களை வணங்கும் பேறு பெற்றவர்கள் மனமுருகி தினமும் தேடி வரும் முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரான திருமாலின் சிற்றாற்றின் வாய்க்கால் அருகில் இருக்கும் வயல்களில் உழவு செய்ததனால் நிறைந்திருந்த நீரை உடைத்துவிட்டு மூலையில் உள்ள வயலை நடச் செய்தனர். பெரிய பானையில் இருந்த பழைய கள்ளினை குடித்துவிட்டு எழுந்த நெட்டையான மொட்டையன் கள்வெறியினால் இருவரு குடும்பனின் மருமகனான ஈச்ச குடும்பனின் ஏர்க்காலை முட்டித்தள்ள அவன் கொழுந்தியாள் பக்கத்தில் விழுந்ததற்காக அவள் கூட பிறந்த மாடன் என்பவன் அவனுடைய கொண்டையை பிடித்து இழுக்கிறான். இங்கு நடக்கும் வம்பினையும் சண்டையினையும் பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஐந்து. பயிர் விளைவு. பாரின் அமுதுண்ண பசிக்களிப்பார் நின்ற நிலை பேரினும் மென்மேலும் பெருகுதற்கு சாட்சியென்றே காரினும் வச்சுறுதி காரணர் முக்கூடல் வயல் சீரின் நடு நாற்று நட்ட செய்யினில் நின்று ஓங்கியதே. இதனுடைய விளக்கம், உலகில் பசிக்கு உணவளித்தவர்கள் செல்வம் குறைந்து வறுமை நிலை அடைந்தாலும் செல்வமானது ஓங்கி வளரும் செயலுக்கு சான்றாய் மேக வண்ணத்தாரான திருமாலின் முக்கூடல் வயல்களில் நடப்பட்ட நாற்றுகள் முதலில் தலை சாய்ந்திருந்து பின்பு நன்றாக நிமிர் வளரலாயின. பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஆறு. பதிந்த நடவு தேறி பசப்பு மேறி பசந்து குருத்து மென்மேற் பரந்து செறிந்து முதிர்ந்த தமிழ் இசைக்கு முடியசைக்கும் முதல்வர் என தழைத்து முதல் குலைந்தே பொதிந்த பொதியை நீட்டி புட்டில் காட்டி புறப்போர் பொன் இணங்குகை போல வணங்கி எதிர்ந்த கதிர் முதிர்ந்தே இடை பழுத்து ஏற்ற விளைவு தோற்றத் தோற்றியதே. இதனுடைய விளக்கம், நடவு செய்த நாற்றுகள் நன்றாக நிலை பெற்று பசுமையேற வளர்ந்து வேர் பிடித்து பரவின. நல்ல தமிழ் இசைக்கும் தலையசைக்கும் திருமால் போல நெற்பயிர் வளர்ந்து கதிர்களை வெளிக்காட்டி நின்றது. முற்றிய அதன் கதிர்கள் இரவலருக்கு பொன் வழங்கும் இரவலர் கரங்கள் போல் காணப்பட்டன. தாள்கள் முதிர்ந்து கதிர்கள் விளைச்சலை காட்டி கொண்டிருந்தன. பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஏழு. முருக விளைந்தவாறு முற்றும் தேர முக்கூடற் பண்ணைக்காரன் முன்பு கூற மறுபடி அவன் சொன்ன வகை நன்று என்ன மள்ளர் பலரும் நாடி வயலிற் கூடி உறு தெய்வநிலை போற்றி உரிமை சாற்றி ஓங்கு நாட்கதிர் கொய்தார் உவகை செய்தார் நிறுவி நிறை தெரிந்தார் நெருங்கி அழிந்தார் நிரப்பி அரிகளெங்கும் பரப்பினாரே. இதனுடைய பொருள், நெற்கதிர்களெல்லாம் நன்றாக முற்றி வளைந்தபின் முக்கூடற் பள்ளன் பண்ணைக்காரனிடம் கதிர்கள் விளைந்ததை தெரிவித்தான். பள்ளர்கள் அனைவரும் பள்ளன் கூறிய நெல் வகைகள் நன்று என உணர்ந்து வயலில் கூடி அறுவடைக்கு முன்பு தெய்வத்திற்கு படையலிட்டு பூசை செய்து நல்ல நாளில் கதிர்கள் கொய்தனர். அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அறுவடைக்குரிய ஆட்களை வயலில் நிறுத்தி அவரவர்கள் அறுவடை செய்ய வேண்டிய பகுதியை வகுத்தனர். ஒருவருக்கு ஒருவர் நெருங்கி நின்று அறுவடை செய்து வயலெங்கும் கதிர்களை பரப்பி வைத்தனர்.
பாடல் எண் நூற்றி முப்பத்தி எட்டு. கடிதிர் புரிமுறுக்கி கதிரிறுக்கி கட்டின கட்டெடுப்பார் களத்தில் விடுப்பார் நெடுதிர் சுமை கொண்டுய்ப்பார் நிலைப்போர் வைப்பார் நின்ற போரை சரிப்பார் நிலத்தில் விரிப்பார் பிடியிற் பகடணைப்பார் பிணையல் பிணைப்பார் பிணையல் விடத் தொடுப்பார் பேர்த்து கொடுப்பார் பொடிவை கோலை பிடிப்பார் பொலியை குவிப்பார் பொலிதூற்றி ஆற்றி பொலி பொலி என்று அளப்பார். இதனுடைய விளக்கம்: அறுவடை செய்யப்பட்ட நெற்கதிர்களை வைக்கோல் புரியினால் கட்டுக்கட்டாக கட்டி களத்தில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். விரைவாக சுமந்து சென்ற நெற்கட்டுகளை மலை போல் குவிப்பார்கள். பின்னர் நெற்போரை சரித்து நிலத்தில் விரிப்பர். சிலர் நெற்கதிர்களை எடுத்து கொடுத்து கொண்டிருக்க யானையை போன்ற வலிமையான காளைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து பிணையல் விடுவர். பின்பு நெல் மணிகளுடன் இருந்த வைக்கோலையும் தூசுகளையும் அகற்றிவிட்டு நெல்லை குவித்து பொலி பொலி என்று கூறி அளக்கத் தொடங்குவர். பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது. நெல் அளத்தல். தின சத்திரத்துக்கு என்றும் பெரிய நம்பி திருமாளிகைக்கு என்றும் சில நெல்லு கொடுப்பார். சன கட்டளை ஏழு திருப்பதிக்கும் தலத்தார் படிக்குஞ்சில சாலி அளப்பார். மனதுக்கு இனிய காவை வடமலேந்திரன் மடத்துக்கு வேண்டுஞ் செந்நெல் வாரி குவிப்பார். கன குஞ்சு இறப்பமைய கட்டி எழப்பார் கங்கணாப்படி பண்ணைக்காரனார் முன்னே. இதனுடைய விளக்கம்: பண்ணையில் விவசாயம் செய்ய ஒப்பந்தம் செய்து கொண்ட பண்ணைக்காரன் முன்பாக இருக்க தினசரி அடியார்களுக்கு சோறிடும் மடங்களுக்கும் பெரிய நம்பி ஐயங்காரின் மாளிகைக்கும் ஏழு திருப்பதிகளில் தினு பூசைக்கும் அங்கு மக்கள் ஏற்படுத்திய கட்டளைகளால் கோயிலை சார்ந்து வாழ்பவர்களுக்கும் இனிய குணமுடைய காவை வடமலேந்திரன் மடத்துக்கு வேண்டிய அளவுமாக சிறப்புடன் மரக்காலில் நெல்லை அள்ளி குவியலாய் அளந்தனர். பாடல் எண் நூற்றி நாற்பது. நெற்கணக்கு. வளந்தருந் தென்முக்கூடல் மாயவனார் பண்ணையிலே அளந்த பொலி இத்தனை என்று ஆதாயமும் செலவும் களந்தனிலே நின்று பண்ணைக்காரனுடனே குடும்பன் உளம் தடு மாறாத வகை உள்ளபடி சொன்னானே. இதனுடைய விளக்கம்: வளம் நிறைந்த தென்முக்கூடல் நகரில் உள்ள அழகரின் வயல்களில் அளந்த நெல் இவ்வளவு என்றும் கிடைத்த லாபத்தையும் செலவையும் பண்ணைக்காரனுடன் களத்தில் நின்று மனம் தடுமாற்றம் அடையாமல் பள்ளன் உள்ளது உள்ளபடியே எடுத்து கூறினான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.